கரூர் வழக்கை வரைக்கும் தாவேக்கா நிர்வாகிகளான சிடிஆர் டி ஆர் நிர்மல்குமார் ஆதவ அர்ஜுனா புசியானன் மதியிலாளன் இவங்க தான் ஆஜராயிட்டு இருந்தாங்க மூன்று நாட்கள் வந்து விசாரணை நடந்துச்சு இப்போ விஜய் வந்து பனிரெண்டாம் தேதி சம்மன் அனுப்பி ஆஜராக சொல்லி இருக்கிறாங்களே விஜயை பொறுத்த வரைக்கும் அவருடைய பெயரே அவர் வந்து எளிதா படிச்சார் அப்படின்ற குற்றச்சாட்டுலாம் அவர் மீது இருக்கு சிபிஐ விசாரணையை அவர் தாக்குப்பிடிப்பாரா இது வந்து ஏற்கனவே சந்திச்சிருக்காரு ஆனா சிபிஐ என்பது ஒரு குற்றப்பின்னணி விசாரிக்கக்கூடிய ஒரு அமைப்புன்றப்போ அதை அவரால் தாக்குப்பிடிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா ரொம்ப துல்லியமான கேள்வி யா சார் இது அதாவது என்ன பார்க்கணுன்னா சாதாரணமாக இப்போது ஒரு வீட்டில் பைக்கு காணா போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு குடுத்தனக்காரங்க நிறைய பேர் இருக்கிறாங்க எட்டு பேர் இருக்கிற ஒரு வீட்டில் ஒரு பைக்கு காணா போயிடுச்சுனாவே காணாப்பான ஒரு போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பாரு மிச்சங்கிற ஏழு பேரையும் கூப்பிடுவாங்க ஸ்டேஷன்லேருந்து கூப்பிட்டு ஒரு ரொம்ப வாங்க பப்ளிக் வணக்கம் நல்லா சாப்பிட்டீங்களா படிச்சிங்களா இப்படி குடும்பம்லாம் அப்படிலாம் கேட்க மாட்டாங்க யார் உங்கள் பேருண்ணா நீயா வா நீ இப்போ இதான் நான் இயல்பை பேசுகிறேன் கோர்ட்டு கோர்ட்ல கண்ணியம் கிடைக்கும் ஏன்னா நீதியரசர் பார்க்கறதுனால போலீஸ் ஸ்டேஷன்ல மனிதர்களுக்கு கண்ணியம் கிடைப்பதில்லை இதுதான் விசாரணையினுடைய லட்சணம் நீங்க விசாரணையின் படமே வந்திருக்கு நான் அவ்வளோ தளவு போல அப்போ வா போ ஒரு எதுகை மோனையில ஒரு அக்ரிணை கூப்பிடு அழைப்பது போல அப்படிதான் மக்கள் நடத்தப்படுகிறார்கள் அப்ப அந்த ஒரு வழக்கில் வந்துட்டு நீ ஏன் நீ நீ ஏன் ஊர்ல இல்லைன்னா ஏன் ஊர்ல இல்லைன்னு சொல்லி வாங்கணும் எங்க போன இல்லைங்க நான் ஊர்ல இல்லை அதெல்லாம் இல்லை ஏன் ஊர்ல போனேன் மேபி நீ ஆள் வச்சு கூட தூக்கி இருப்பில்ல பைக்க அப்புறம் இல்லைங்க எனக்கு பக்கத்து வீட்டுக்கார மேலதான் சந்தேகமா இருக்கு எங்களுக்கும் அவருக்கும் வந்து அவர் வீட்டு நாய் வந்து எங்ககிட்ட அந்த பொவுன்னு கத்தோம் அதனால அவரை கொஞ்சம் விசாரிங்கன்னா அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த ஒரு குத்தாரு வச்சுங்களா நாய் வளர்த்த ஒரே காரணத்துக்கு அவரை கூப்பிட்டு ஸ்டேஷன்ல இருக்கிறோம் இன்னும் ரெண்டு கேள்வி கேட்பாங்க நாய் பொப்போவுன்னு அவரை கடிக்க போச்சாமே ஆல்ரெடி உனக்கும் அவருக்கும் சண்டை இருக்காம முன்னூறு இருக்கிறாம அதனால ஏன் பைக் திருடிக்க மாட்டேன் இப்படி எல்லாம் வரும் எதுன்னு அவர் பைக்கு திருட்டு கேஸுக்கு இப்ப இது வந்து கொலை கேஸ் அதாவது கிட்டத்தட்ட கொலைனா கல்பபுல் ஓமிசைட் கவனக்குறைவால் நடந்த ஒரு துர்பாகியமான சம்பவம் இது வந்து கல்பபுல் அமௌண்டிங் டு மர்டர் அதாவது இது வந்து கொலை கிடையாது ஆனா கொலைக்கு நிகரான ஒரு சம்பவம் அஜாக்கிரதையின் உச்சத்தால் நடக்கிறது அப்படிதான் சட்டத்தை அது பாக்குது அப்ப இந்த கேஸ்ல வந்து போகும்போது நல்லா டைட்டா கேள்வி கேட்பாங்க நம்ம இந்த லோக்கல்ல ஸ்டேஷன்ல கேக்குற மாதிரி ஏன்னா சிபிஐ இல்லையா மெத்த படித்தவர்கள் நல்லா ஏசிலேயே நல்ல வேர்வை வர வைக்கிற மாதிரி கேள்வி கேட்பாங்க அதெல்லாம் வந்து டிகோட் பண்றது அதுக்கப்புறம் என்கிரிப்ட் என்கிரிப்ஷனை கிளியர் பண்றதுன்றது ரொம்ப சிரமம் தான் எல்லாராலையும் முட முடியாது இப்ப இதே ஏராச்சா போனாரு அவரு வேற மெட்டீரியல் புஸ்தகம் படித்தவர் அரசியல் எப்படி போவோம் தீஹார் ஜெல்ல என்ன நடந்தது அதுக்கப்புறம் மீசா காலத்துல என்ன அடிச்சு படிச்சிருப்பாரு இல்லை அது சம்பந்தப்பட்டவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சிருப்பாரு எப்படி விசாரணை பண்ணுவாங்க என்ன ஏதுன்னு இப்போ இவரெல்லாம் வந்து படத்துலதான் போலீஸை பார்த்தவரு நிஜ வாழ்க்கையில இவர் போலீஸே பார்த்துக்க மாட்டாரு இதுவரை எனக்கு தெரிஞ்சு காவல்துறை அனுபவமே இருந்திருக்காது அவருக்கு காவல்துறைன்னா எப்படி இருக்கும் படத்துல கட்டுற மாதிரி போலீஸ் எல்லாம் மிரட்டுறது அடிக்க போறது அதெல்லாம் வந்து படத்துல பண்ணலாம் இப்ப அவங்க வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும் அது இப்ப நான் என்னன்னு சொல்றது இப்ப சொன்னா விஜய் அவர்களுக்கு நிறைய ரசிகர்கள் இருப்பாங்க அவரோட மனசை நான் புண்படுத்த விரும்பல உண்மை அதான் விஜய் அண்ணாக்கு கஷ்டமான நாள் அங்க பிரதட்சிணா மாதிரி அதாவது எப்படி இந்த கோயில்ல சாமி கும்பிட போனா இந்த உருளும் போது முள் குத்தம் கல்லு குத்தம் கால் வலிக்கும் கை வலிக்கும் இருந்தாலும் அந்த பக்தியோட உச்சத்துக்கு போனோம்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணின்னு போவாங்கல்ல அந்த மாதிரி இவருக்கு வந்து நீதியோட அந்த உச்சத்துக்கு போகணுன்றதுனால இல்லாத கேள்வி எல்லாம் கேட்பாங்க சம்பந்தம் சம்மந்தம் எல்லாமே கேள்வி கேட்பாங்க நீங்க ஏன் ஸ்பெஷல் தான் போறீங்க உங்களுக்கு என்ன பிரச்சனை என் பொது பிளைட்ல சீக்கிரமா போயிருக்கலாமே கேட்கலாம் இவர் போயிட்டு என்ன இந்த மாதிரி கேள்வி எல்லாம் கேட்டாங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் போயிட்டு இது பண்ண முடியாது அவங்க என்ன சொல்லுவாங்க லீட் கொஸ்டின் லீட் கொஸ்டின்னா என்ன அர்த்தம்னா அந்த கேஸுக்கும் அந்த கேள்விக்கும் சம்மந்தம் இருக்காது பட் ஆனா அந்த தரவுகளை வர வைக்கிறதுக்கு இன்டைரக்டா போடுற கொஸ்டின் தான் லீட் கொஸ்டின் அதுல உங்களுக்கு ஆட்சேபண்ணுறதுன்னா அதை நீங்க தனியா சொல்லணும் பொதுவா இந்த மாதிரி நேரத்துல நீங்க ஆட்சே பண்ண சொன்னீங்கன்னா இன்னும் நிறைய பேருக்கு இன்னும் நிறைய கேள்வி கேட்பாங்க இன்னும் ஒரு ஆபீஸராக என்கொயரி பண்ணணும்னு கிடையாது ரெண்டு மூணு பேர் கூட இன்வெஸ்டிகேட் பண்ணலாம் அதனால வந்து விஜய் சாருக்கு வந்து ஒரு ஒரு இப்போ ஒரு டஃப் டைம்ஸ் இப்போ அவருமே வந்து என்னடா இது ஒழுங்கா ஸ்டேட்லயே இருந்திருக்கலாம் பொழுது ஏன்னா ஆயிரம்லாம் போது வெளியில அந்த விசாரணைக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா வெளில ஒரு ஆயிரம் பேர் இருந்தாங்கன்னா ஒரு மாரல் தெம்பு இருக்கும் அங்கெல்லாம் டெல்லியில் போய்லாம் அப்படி ஐம்பது பேர்லாம் நின்னா அப்படியே அவங்க மேல தனியாக செக்ஷன் போட்டு திரும்பி வச்சிருவாங்க விவசாயிகள் பார்த்தோம் நம்ம எவ்வளவு நாள் போராடினாங்க டெல்லியில எவ்வளவு பிரச்சனையாச்சுன்னு சொல்லிட்டு டெல்லியில போயிட்டு இந்த டிவி கே டிவி கே அப்படின்னு சொல்றது அந்த கோஷம் போடுறது அங்க அதெல்லாம் பண்ண முடியாது சோ அப்போ ஒரு மென்டல் சப்போர்ட் குறையும் ஒரு மாரல் விஷயத்துல வந்துட்டு ஒரு சில கேள்விகள் கேட்பாங்க நீங்க கொஞ்சம் சீக்கிரம் போயிருந்தா அதை தவிர்த்திருக்கலாமே அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு நீங்க என்ன பதில் சொல்வீங்க இது வந்து ஒரு நியாயமான ஒரு அக்கறையான கேள்வி தானே அவர் அவர் சொன்னதா சொல்லியிருக்காரு அவர் கையெழுத்து போட்டிருக்காரு பாருங்க எஸ்பியும் டிஎஸ்பியும் வந்து டிஸ்க்ளோஸ் பண்ணிருக்காங்க அவங்க சொன்னாங்களா சொல்லலையா இல்லங்க அவங்க சொல்லல அப்படின்னா சரி என்ன சொன்னாங்க இல்ல பேசவே இல்லை அப்படின்னா உங்க சைடு ஆதாரம் இருக்கா சரி அவர் சைடு ஆதாரா இருக்கா இதெல்லாம் வந்து விஜய் விரும்ப மாட்டார் விஜய் வந்து இப்ப நாளைக்கு இப்ப இன்னைக்கு வந்து இதெல்லாம் விசாரணை சொன்னதை ரெக்கார்டு வேற பண்ணுவாங்க இதெல்லாம் இப்ப இந்த கிளிப்பிங் நாளைக்கு இதுல ஏதோ எடா கூடமான வார்த்தை ஒரு நாலு கிளிப்பிங் வெளில வந்ததுன்னா என்ன ஆகும் உங்க இமேஜ் நீங்க போடுற மொத்த சண்டையை இமேஜை வச்சுதான் உங்க இமேஜ் உடஞ்சதுன்னா ஆல்ரெடி கரூர்ல கொஞ்சம் கொஞ்சமா ஓட்டையாகி போச்சு உங்க இமேஜ் உடஞ்சதுன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க அவரு இப்போ உதாரணத்துக்கு இருந்து வந்தீங்களா இல்லை இங்கேருந்து வந்தீங்க இல்லை இருந்து வந்தீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வருதுன்னு வச்சுக்கோங்களேன் அவர் ஒரு விளக்கம் சொல்கிறாங்க அவங்க அந்த டைம் ஷெட்யூல்லாம் கேட்பாங்க விசாரணையில் கேட்ட கேள்விக்கு பதில் பத்து மணிக்கு இங்க இருந்தீங்க சரி இங்கே எத்தனை மணிக்கு வந்தீங்க பத்து நாற்பது வந்தேன் இல்லையே ஒன்றரை மணி நேரம் ஆகும் எப்படி உடனே வந்தீங்க இல்லை கரெக்டாக சொல்லுங்க செக்யூரிட்டி சிக்கின்னு எப்படி எவ்வளோ நேரம் இருந்தீங்க இது சரி திருப்பி வரும்போது எப்படி அவ்வளோ சீக்கிரமாக வந்தீங்க இதெல்லாமே கேட்பாங்க போகும்போது இவ்வளோ தாமதம் ஆச்சு திருப்பி வரும்போது சீக்கிரமா வந்தீங்க அது எப்படி ஏன் நீங்கள் ஃபர்ஸ்டே இது மாதிரி ட்ரை பண்ணியிருக்கலாமே அப்புறம் சரி கரூரில் தான் இது மாதிரி லேட்டாக போனீங்களா லேட்டாக போனீங்களா ஏன்னா அவங்களுக்கு வந்து காரணிகள் தேடுவாங்க இவர் வந்து ஹாபிச்சுவலா இந்த மாதிரி லேட்டாக வராரா இல்லை கரூரில் தான் லேட்டாக வந்தாருன்னும் போது பழைய எல்லாம் கூட கேட்பாங்க அதுக்கப்புறம் ஒரு சில வீடியோஸ்லாம் போட்டு காட்டுவாங்க இவரு தான் படம் பார்க்கணும் மற்றவங்க இவரு படத்தை பார்க்கணும்னு இல்லை இவர் படத்தை இப்போ இவருக்கே ஓட்டி காட்டுவாங்க இந்த மாதிரி இது நீங்க தானா பாருங்க இந்த வண்டியில இருக்கிறது உள்ள அப்படின்னீங்க அப்புறம் லைட் ஆஃப் பண்ணி லைட் ஆன் பண்ணீங்களா அங்கே என்ன அது என்ன விளையாட்டா அது நேயர்களோட இது எதுக்கு அதை பண்ணீங்க அப்படின்னாங்க அப்போ திடீர்னு யாருனா ஒரு ஆபீஸர் ஒருத்தர் ஒரு பட்டையிலோ ஒரு யாதவோ கொஞ்சம் கோபமா இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன் என்னப்பா வேலை செய்யலையா இது இவ்வளோ கூட்ட ரூமா எதுப்பா லைட் ஆஃப் பண்ணி விளையாடணான்னு கேட்டாரு வச்சுக்கோங்களேன் அதுக்கு என்ன பதில் சொல்லுவாங்க சரி அதுவும் ஆன்சர் எதுங்க எதுக்கு லைட் ஆஃப் பண்ணி லைட் ஆன் பண்ணி அது ஏதுங்க அப்படி இப்போ நீதியரசர் செந்தில்குமார் ஐயா கேட்டப்போ வந்து பதில் சொல்ல முடியாம லாபகரமா உச்ச நீதிமன்றம் இல்ல வந்து வேற யாருன்னா விசாரிங்கன்னு சொல்லிட்டு ஓடி போயிட்டோம் இங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல அவங்க கேட்பாங்க அது என்ன விளையாட்டு அது புதுசா இருக்கு கொடு எதுனா லைட் ஆஃப் பண்ணி லைட் ஆன் பண்ணி அது என்ன கருத்து கருத்தா இல்ல அது விளையாட்டா அது என்ன எதுக்கு பண்ணீங்க அதை கூட்டம் கூடி இருக்கிறத்துல லைட் போட்டா புரியுது லைட் ஆஃப் பண்ணா அது என்ன கதை எதுக்கு இதை பண்ணீங்க அப்படின்னு கேட்பாங்க அப்ப இவர் என்னன்னு பதில் சொல்லணும் ரசிகர்களுக்கு பிடிக்கும் ஆனால் லைட் ஆஃப் பண்ணி லைட் ஆன் பண்ண இல்லைன்னா எனக்கு இந்த மாதிரி இப்படி இருட்டுல இப்படி மூஞ்சி வச்சு இப்படி லைட் ஆஃப் பண்ணி இதெல்லாம் பிடிக்கும் அப்படின்னா இதுல இருக்கு ஒரு என்னது இருட்டுல லைட் ஆஃப் பண்ணி லைட் ஆன் பண்ணி விளையாடுவியா ஏய் ஒரு பேர் செத்து போயிட்டாங்கன்னு விசாரிச்சுன்னு விளையாடுவானா இந்த கோவமே ஒவ்வொரு மாதிரி வரும் உங்க வந்து சிபிஐல பேனல் போட்டு அனுப்புறாங்கல்ல அவங்க யாரெல்லாம் டீல் பண்ணிருப்பாங்கன்னா லல்லு பிரசாத் யாதவ் கலைஞரு அம்மையார் ஜெயலலிதா அதாவது அரசியல்ல சாம்பியனு பழந்துன்னு கொட்டப்பட்டவங்க அந்த மாதிரி ட்ரைனிங் குடுத்துருப்பாங்க அவங்களுக்கு தீவிரவாதி இயக்கத்துல இருந்து மிலிட்ரியில தப்பு பண்ணவங்கல இருந்து ஒயிட் கலர் கிரிமினல்ல இருந்து எல்லாம் வேற தான் வரும் சிபிஐக்கு வர்றது அது மாதிரி பத்தாயிரம் பத்தாயிரம் கோடி திருடினவன் அப்படியே ஓடினவன் வெளிநாட்டுக்கு அது மாதிரி ஆளுங்கெல்லாம் அதெல்லாம் பார்த்துட்டு ஒன் கமிங் ஃப்ரம் தமிழ்நாடு இன்வெஸ்டிகேஷனும் ஓகே அப்படி கேஷுவலா தான் வந்து உட்காரோம் அது வேற மாதிரி இருக்கும் ஒரு டைட்டலா அங்க போயிட்டு இதெல்லாம் கேள்வி கேட்கும் போது கொஞ்சம் சங்கடமா தான் இருக்கும் இது வந்து இந்த நிகழ்ச்சியோ எதுவுமே கிடையாது போன் பண்ணி ஹெல்ப் கேட்டுக்குவா வக்கீல் கிட்ட பேசணும் அதெல்லாம் இல்ல முழு கட்டுப்பாட்டுல இருப்பாரு இப்ப அநேகமா இன்னைக்கு நைட்டு வந்து இவங்களைலாம் கூப்பிடுவாரு நிர்மல் குமார அதுக்கப்புறம் புஷ்ஷி ஆனந்த அப்புறம் ஆதவ உங்களெல்லாம் என்ன கேள்வி கேட்டாங்க இந்த வாத்தியார் கொஸ்டின் பேப்பர் எதுனா முன்னாடி நமக்கு முன்னாடி எக்ஸாம் எதுனா அவன் வர வரலாம் வெயிட் பண்ணிருப்பான் வெளில டே என்ன கொஸ்டின்லாம் வந்தது என்னெல்லாம் கேட்டாங்க டைம் பத்துச்சா இது எப்படி பண்ண அந்த மாதிரி இப்போ விஜய் சார் வந்து மாணவன் மாதிரி உட்காந்துக்கிட்டு இவர் பனைவர் அவங்க வந்தால் வழக்கமாக பாப்பாரா இல்லையான்னு தெரில இப்போ அவங்க வா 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 வான்னு கூப்பிட்டு எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருப்பார் ஏன்னா ப்ரிப்பேர் பண்ண பண்ணாந்தேதிக்கு அதனால் பொங்கல் வந்து அங்கே தான் டெல்லியில்தான் பொங்க வச்சு என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல அதுதான் இதுக்குதான் சொல்றது இந்த சீன் போடுறது கூட்டத்தை கூட்டி இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு அது அது இதுல இப்ப சரி எல் முருகன் இருக்கிறாரு சென்சார் முருகன் கிட்ட சொல்லி கிள்ளையதான் நான் அன்னைக்கு நான் நான் முதலமைச்சரானா முருகனை கட்சியில சேர்த்துக்கிறேன் அருண்ராஜ் அப்படிதான் வந்து சேர்ந்தாரு அவரும் விசாரணைக்காக வந்த அதிகாரி தான் இன்னைக்கு என்ன பண்றாரு அவரு தாவை கால இருக்காரு அதே மாதிரி நாளைக்கு முருகனும் இப்ப பிஜேபி எல்லாம் வளர்ற மாதிரி தெரியல தாகேக்கா நல்லா வேகமாக வளருது நாளைக்கு ஜனநாயகனுக்கு சென்சாருக்கு எதுனா பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு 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 பேச்சுக்கு சொல்றேன் ஒரு அரசியலுக்கு சொல்றேன் அது வந்து சாத்தியம் கிடையாது பட் இது எல்லாம் பண்ணலாம் பட் சிபிஐ வழக்கானதுல நீங்க அப்படி பண்ண முடியாது யாருமே பண்ண முடியாது என்ன காரணம்னா இதுக்கு அடுத்து கோர்ட்டுக்கு போவோம் சிபிஐ கோர்ட்ல போனோம்னா அங்க ஜட்ஜி வந்துட்டு ஓ தட் ஃபார்ட்டி ஒன் கேஸ் டெத் அப்படின்னு ஒன்னா தலையில தான் கை வைப்பாங்க நாட்டுல எவ்வளவு பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்குது கட்சி தொடக்கணும்னு சொல்லிட்டு நாப்பத்தோரு பேரு வந்து அப்புறம்னா போலீஸ் கூப்பிடுங்க அவங்க கூப்பிடுங்கட்டு ஜட்ஜும் ஒரு சில சராமரியான கேள்வி கேட்பாங்க கோர்ட்ல ஓபன் கோர்ட்ல அங்க போய் இது வந்து சதி இது வந்து எதிர்கட்சியோட தந்திரம் என்ன விசாரிச்ச மாதிரி செந்தில் பாலாஜியும் விசாரிங்கன்னா யாரும் செந்தில் பாலாஜி ஊ இஸ் தட் அப்படி இல்லங்க இது வந்து பாலிடிக்ஸ்ல இவங்க சொல்றாங்க அவரு அங்க அந்த லோக்கல் எம்எல்ஏ லோக்கல் எம்எல்ஏக்கும் என்னப்பா சரி எவிடன்ஸ் குடுக்க சொல்லுங்க அது என்ன விசாரிச்சிங்களான்னு அவர் செந்தில் பாலாஜி வழக்கம் போயிட்டு வந்துட்டு இதுல எங்க காசு வாங்கின கேசிலேயே அவர் ஜாலியா சுற்றி நிக்கிறாரு வாட்லுக்கு பத்து ரூபா வாங்கிட்டு அது ஒரு குற்றமானது ஜாலியா வெளில சுற்றி அந்த தன்மை வேற இந்த தன்மை வேற அவர் போனா ஆமாங்க ஊர்ல இருந்தீங்களா ஆமாங்க இருந்தாங்க ஏன் உடனே போனீங்க யாரும் உடனே போல நான் எம்எல்ஏ வருத்தமா இருந்தோம் அதனால உடனே போனேன் அவங்க தாவேக்கா தொண்டராம நீங்க எதுக்கு போனீங்க அதெல்லாம் இல்லைங்க மக்கள் அதனால போன எதுவுமே வாதம் வைக்க முடியாது நீங்க செந்தில் பாலாஜியை சூழ்ச்சி பண்ணாரு செந்தில் பாலாஜி காதை திருவி போட்ட ஆலமிச்சாரு ப்ரூஃப் இருக்கணும் இல்லையா அதெல்லாம் அந்த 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 விஷமத்தனமான பிரச்சாரங்கள் பண்ணாங்கல்ல இது வந்து சதி இது வந்து திமுக அரசு வேறுபே பண்ணுச்சு அப்படின்னு அதெல்லாம் வந்து கோர்ட்ல விசாரணை போது ஒன்னு ஒன்னா உடையும் நீங்க திமுகவை எதிர்க்க வேண்டியதா எதுல எதிர்க்கலமோ அதுல எதிர்க்கணும் நீங்க வந்துட்டு அந்த கூட்டத்தை பெண் அழைப்புக்கு போற மாதிரி ஏழாயிரம் பேரை கூட கூட்டு போகிறது பஸ்ல போறது ஏன் வழக்கமா வந்துட்டு அதை காலையிலேயே போயிட்டு பேசிக்கலாம் நீ கூட்டம் எல்லாம் தானே போச்சு பாண்டிச்சேரியில ஒண்ணு ஹாங்காங்ல இருந்தா வந்தாங்க ஈரோடுல எப்படி அமைதியா பண்ண முடிஞ்சது அப்ப யாருன்னா சொல்லணும் அப்ப இவ்ளோ நாளு சீன போட்டுக்கிட்டு இருந்திருக்கீங்க எங்க அண்ணா போனாவே ஐம்பதாயிரம் பேர் வந்துருவாங்க எங்க அண்ணன் இப்படி லெப்ட் திரும்பினா ரெண்டு லட்சம் பேரு இப்படி திரும்பினா மூணு லட்சம் பேரு அதான் இப்ப கேப்பாங்க கோர்ட்ல எத்தனை லட்சம் பேருப்பா வந்தாங்கன்னு சிபிஐல அதுக்கு கரெக்டா இருக்கும் அப்போ சட்டத்துப்படியும் நடக்க தெரியுது ஒரு விஷயம் டைமுக்கு போனோம்னா தெரியுது மலேசியாவுக்கு முன்னாலே கரெக்டா போனோம்னா தெரியுது ஏன்பா கரூர்ல தெரியல அப்படின்னு நான் கேட்கல நீதிமன்றத்துல வழக்கறிஞர் கேட்பாங்க ஏன்னா வழக்கறிஞரா வராங்க அப்படின்னா வக்கீலா இருந்து வருவாங்க வக்கீல் அவர்கள் இந்த மாதிரி கேள்விகள்லாம் கேட்டு பழக்கப்பட்டிருப்பாங்க விஜய் அவர்களுக்கு இந்த கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு கொஞ்சம் தர்ம சங்கடம் இல்லைங்க நிறைய விஷயம் ஒரு எக்ஸ்போஸ் ஆவர் மக்கள் மன்றத்துல அதெல்லாம் வெளியில வரவும் ஆரம்பிச்சிடும் டாக்குமெண்டா ஜட்மெண்ட் வரும்போதோ இல்லை ஒரு சில விஷயம் கோர்ட்ல ஓப்பன் ஹியரிங்னா நடக்குதோ அதெல்லாம் அங்க இருக்க ரிப்போர்ட்டர்ஸ் போய் கேட்பாங்க இதுவரை விஜய் சாரோட கேஸ் இல்லையா ஹை ப்ரொஃபைல் கேஸ் இல்லையா சல்மான்கானு ஒன்னும் இல்ல மானதான் வேட்டையாடினாரு என்னது செத்தது ஒரே ஒரு மான் ஒரு உயிர் போயிச்சு அது வந்து மனிதர் இல்ல உயிர் ஆனா சட்டத்தின் பிடியில சல்மான் கான குழ குழ குழன்னு ஒரு ரேஞ்சர் ஆகினாரா ஃபாரஸ்ட் ரேஞ்சரு நீ யாரா வேணா இரு நடிகர்னா நடிகை கூப்பிட்டு வந்துட்டு நீ காட்டுக்குள்ள கூத்தடிப்ப அதை பாக்குறதுக்கு நான் ரேஞ்சரான்னு சொல்லிட்டு தூக்கி வச்சாப்புல உடனே பாஷா இவரு இவரை எப்படி தூக்கலாம் அவர் இண்டஸ்ட்ரி யாரு தெரியுமா எம்மா படம் நடிச்சுக்கிறாரு தெரியுமா பாலிவுட்ல எங்க தலை கதை தெரியுமா ஹாலிவுட்ல நட தெரியுமா உட தெரியுமா அதெல்லாம் எனக்கு தெரியும் தொட்டா இத்தனி வருஷம் போய் உள்ள போய் எண்ணிட்டு வர சொல்லுங்கன்னு சொல்லி வச்சு செஞ்சு விட்டு அமிச்சாங்க யார நம்ம சல்மான் கான் சொக்கா இல்லாம அடிக்கடி இருப்பாரு சல்மான் கான் அவரை அது மாதிரி இப்ப இவருக்கு ஒரு கெட்ட நேரம் ஆரம்பிச்சிருக்குது அது வழக்கு விசாரிக்க வேண்டிய நேரத்துல அது பார்த்து பண்ணி விடுவாங்க சரி இப்ப சட்டப்படி கரெக்டா போகுது இது சட்டப்படி கரெக்டா போகுது என்னன்னா அல்லூர் ஸ்டேஷன்ல வச்சு விசாரிச்சாங்க அதனால இப்போ இப்ப வந்து இவரு பெரிய நடிகர் அவர் சின்ன நடிகர்லாம் பார்க்கல எல்லாரையும் ஒரே மாதிரிதான் பாக்குறாங்க என்ன ஆகுது ஒரு கேஸ் தான் இவரு இது நாற்பத்தோரு பேர் இப்போ இது எல்லா நடிகருக்கும் இது ஒரு பாடம் இந்த ப்ரொமோஷன் பண்றேன் அத்தை பண்றேன் எனக்கு கூட்டம் வர வைக்கணும் எனக்கு அதை வர வைக்கணும்னா அசம்பாவிதம் ஆச்சுன்னா காவல்துறையோ இல்ல சிபிஐயோ உங்களையும் சும்மா விடாது கூட்டினு போயிட்டு வழக்கை விசாரிக்க வேண்டிய இடத்துல விசாரிப்போம் இப்போ இவருடைய ட்ரெய்லர்லயுமே கரூர் காட்சி என்பது இடம்பெற்றிருக்கு அப்படின்ற குற்றச்சாட்டு வைக்கப்படுது ஏன்னா அருண்ராஜ் வந்து ஜூன் ஒன்பதாம் தேதி தான் சேர்றாரு ஆனா ஜூன் மூணாம் தேதியை படம் முடிச்சதா சொன்னாங்க ஆனா இவர் அருண்ராஜுமே அந்த ட்ரெயிலர்ல இருப்பதை பார்க்க முடியுது அப்படின்றப்போ கரூர் காட்சியுமே இவங்க ஷூட்டிங் பண்ணியிருக்கிறாங்க பிரச்சனை ஏற்பட்டவுடன் அந்த கம்ப்யூட்டர் கிராபிக்ஸாக மாத்திருக்கிறாங்க அப்படின்ற வாதம் வைக்கும் போது அதுவுமே ஒரு கேள்வியா விஜய்க்கு மாறாதா கண்டிப்பாக இது கேள்வி ஒன்றும் இல்லைங்க ஒரு நெருக்கடியாக கூட மாறலாம் உதாரணத்துக்கு இப்போ ஜனநாயகன் படத்துல வந்து இந்த கரூர் சம்பவத்தை நீங்கள் சேர்த்து பார்க்கணும்னு சொல்லிட்டு யாருன்னா ஒருத்தர் வழக்காடு மன்றத்தில் நிற்கிறாங்க இல்லை அது ஒரு குற்றமாக வருதுன்னா ஸ்டே கூட வாங்கலாம் ஏன்னா ரிலேட் ஆகுது குற்றம் குற்றஞ்சாட்டப்படுது அப்போ குற்றம் இருக்கா இல்லையா அப்படின்றத பார்க்கணும் அப்போ அந்த மாதிரி காட்சிகள் ஒருவேளை இருக்குமே ஆனால் இந்த படத்துக்குமே சிக்கல் அது அதனாலதான் வந்து நீங்கள் வந்து நான் என்ன சொல்றேன்னா அரசியலை தனியாகவும் சினிமாவை தனியாக வச்சிருக்கணும் இல்லைன்னா சினிமாவெல்லாம் ஃபுல்லா முடிச்சுட்டு முடிச்ச உடனே பண்ணிருக்கணும் இல்லையா அட்லீஸ்ட் மக்கள் கிட்டயாச்சும் போய் ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம் அந்த மாதிரி வரும்போது ஒரு ஒரு இது ஒரு மைலேஜா மாறும் நீங்க ஃபர்ஸ்ட் கேட்டீங்களா இது பப்ளிக் சென்டிமெண்டா மாறுமா அப்படின்னு என்ன பொறுத்தவரை இது வந்து அவரோட ரசிகர்கள் மத்தியில தான் சென்டிமெண்டா மாறாது ஏன்னா நீதிமன்றம் கேட்கக்கூடிய கேள்விகள்ன்றது நியாயமா இருக்கு மக்கள் பக்கத்துல இருக்குன்னா எல்லாரையுமே நீங்க எதிர்த்து போயிருப்பீங்க நாளைக்கு நீதிமன்றத்துல கேள்வி கேக்குறாங்க இல்ல சிபிஐல ஒரு கேள்வி கேட்கறாங்கப்பா உனக்குனாப்பா இந்த விசாரிக்க கூடாது அந்த போலீஸும் கூடாது ஒரு இறப்பு நடந்தா அதுக்கு நீதி விசாரணை இயற்கை மரணம் இருக்கு செயற்கை மரணம் இருக்கு கரூர்ல நடந்தது நூறு விழுக்காடு செயற்கை மரணம் அங்க இருக்கிறவங்க வந்து யாரும் வந்து உடம்பு சரி இல்லாம கிட்னி போய் நெஞ்சி வலியோடலாம் எல்லாம் வந்து போய் ஆஸ்பத்திரியில இருந்து இறந்து போல அது விபத்து அந்த விபத்துக்கு காரணம் யார் இந்த விபத்துக்கு எதனா அரசியல் காரணம் இருக்கா இல்ல அதுக்கு பின்னாடி சூழ்ச்சி இருக்கா இல்ல மெத்தனம் இருக்கா இல்ல கொஞ்சம் கூட மக்களை பத்தின சிந்தனை இல்லாம புரிதல் இல்லாம பைத்தியமா நடத்துக்கிட்ட ஒரு கூட்டமா அப்படின்றதெல்லாம் விசாரணைக்கு வரும் இப்ப அந்த விசாரணைக்கு வரும்போது கண்டிப்பா விஜய் அவர்களோட அந்த இதுக்குமே நெருக்கடி தான் படத்துக்குமே அது ஒரு நெருக்கடி தான் ஏன்னா இந்த படத்துல அந்த மாதிரி காட்சி இருக்கிறதுனால சொல்லப்படுகிறதுனால ஒருவேளை கரூர் சம்பந்தமான விஷயங்கள் எதுவும் பேசப்படல இல்ல காட்சிகள் இல்லைன்னா அந்த படம் தாராளமா நூறு பர்சன்ட் ரிலீஸ் பண்ணலாம் அதுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது இது அப்ஜெக்ஷன் எதனா வருதான்னு பாப்பாங்க அப்செக்ஷன் வராத காலத்துல ஒன்னும் பிரச்சனை கிடையாது சார் இப்போ இந்த நாற்பத்தோரு பேர் இறந்ததற்கு காரணமே வந்துட்டு செந்தில் பாலாஜி தான் அப்படின்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரன் அவர்கள் அமித்ஷா வச்சுக்கிட்டு மேடையிலே பேசினாரு அதை வந்துட்டு தாவேக்காவுடைய சிபிஆர் நிர்மக்குமார் வழிமொழிகிற மாதிரி அப்போ செந்தில் பாலாஜியை வந்துட்டு சம்மன் அனுப்புங்க கைது பண்ணுங்க ஏன் வாயிலே பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்க ஆரம்பத்துல இருந்தே இது ஒரு சதி தான் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றாங்க ஆனா இன்னொரு பக்கம் செந்தில் பாலாஜி அவர்கள் அதை மறுத்திருக்கிறாரு அவர் ஏன் லேட்டா வந்தாருன்றதோட முடிச்சுக்கிட்டாரு அவர் ஏன் லைட்டா போன்ட்டு உள்ள போனாரு காவல்துறையை பேச்சை தொடங்குறாரு அப்படின்றப்போ அவங்க மேல தப்போ அரசியலுக்காக அற்பத்தனமாக புரிஞ்சுக்கிறது நயினார் நாகேந்திரனுடைய அந்த பேச்சு என்பது சிபிஐ விசாரணைக்கு முன்பு ஒரு வலை விரிக்கிறாங்க ஒரு தூது விடுறாங்க அப்படின்ற மாதிரி பார்க்கலாமா விஜய்க்கு அதாவது மூன்று பேர் பேசியிருக்கிறாங்க முதல்ல நயினார் நாகேந்திரன் அவர்களோட பேச்சு அப்போ உள்துறை செயலாளர் அமித்ஷா அவர்கள் கீழே வந்து கட்டுப்பாட்டுல இயங்கக்கூடிய ஒரு தான் சிபிஐ இவ்வளவு நாள் ஆச்சு சம்பவம் சம்பவம் நடந்து இவ்வளவு நாள் ஆகி அதுல சம்பந்தப்பட்ட ஒருத்தர் இப்ப ஒரு இன்னொரு உதாரணம் சொல்றேங்க ஒரு ஓட்டல் இருக்கு ஒரு ஹோட்டல்ல வந்து ஒருத்தர் வந்து தற்கொலை பண்ணி செஞ்சுக்கிறாங்க கொலை எல்லாம் இல்லை தற்கொலை அப்ப என்ன ஆகும்னா காவல்துறை வந்து இந்த ஓட்டல் மேனேஜரு ஹோட்டல் ஓனர் யாரு ஹோட்டல்ல சூப்பர்வைசர் யாரு யார் யாரெல்லாம் வேலை செஞ்சாங்க முன்னாள் நைட் யார் வந்தாங்க காலையில் யார் இருந்தாங்க யார் உணவு கொடுத்தது யார் யாரெல்லாம் டியூட்டில இருந்தாங்க பக்கத்து ரூம்ல யார் இருந்தால் எதிர் ரூம்ல யார் இருந்தாங்க ஹோட்டலுக்கு இன்னைக்கு இந்த இருபத்தி நாலு நேரம் வந்தவங்க யாரு போனவங்க யார் எல்லாரையும் பார்த்து எல்லாரையும் புரி துருவி துருவி விசாரிச்சிருவான் நான் சொல்றது ஒரே ஒரு தற்கொலை கேஸ்க்கு இங்கே நாற்பத்தோரு பேர் சேர்ந்துருக்காங்க அங்கே வந்து போனது விஜய் அவர்கள் நிகழ்ச்சி விஜய் தான் அங்கே முக்கியஸ்தர் விஜயை பார்க்க தான் வந்தது கூட்டம் அந்த முக்கியஸ்தரை இதுவரையிலும் விசாரிக்காமல் இப்போதான் பன்னெண்டாம் தேதி விசாரணை கூப்பிட்டுருக்காங்க ஃபர்ஸ்ட்டு இதுவே வந்து ஒரு முரண் ஒரு விசாரணை என்பது இவ்வளவு காலதாமதமா போக கூடாதுன்றது என் புரிதல் அப்போ இது இருக்கும் பொழுது இவர் செந்தில் பாலாஜியை பத்தி பேசுறாரு யாரு ஐயா நயனார் நாகேந்திரன் அப்ப இந்த மாதிரி கேள்விகள் கேட்டாருன்னா அதுல வந்து ஒரு உள்ளபூர்வமான அர்த்தம் இருக்கு ஆனா செந்தில் பாலாஜியை பத்தி அவர் சொல்றது நான் என்ன பாக்குறேன்னா அவர் வந்து அரசியலுக்காக அப்படி பேசுகிறார் நயனார் நாகேந்திரனோட நோக்கம் என்பது செந்தில் பாலாஜியும் இதுல சேர்த்து வைக்கணும் செந்தில் பாலாஜியும் கூட ஒரு எஃப்ஐஆர் இதில் வாங்கினா வசதி தானே எப்படி வேணா திருப்பலாம்ல ஸ்க்ரூ ட்ரைவரை ரெண்டு பேரும் டைட் பண்ணலாம்ல அதுக்காக கூட சொல்லியிருக்கலாம் இது வந்து ஒரு அரசியல் வியூவும் அந்த பார்வையில் அது ஒன்று இரண்டாவது சிடிஆர் குமார் அவர்களோட கருத்துக்கு அவரோட கருத்து வரும்போது அவரும் வந்து அரசியல் ரீதியாக தான் அதை பார்க்குறாரு இப்போ நீங்க என்ன பண்ணிருக்கணும் உங்களுக்கு சதி கோட்பாடு சந்தேகம் இருக்குன்னா நீங்க கவுண்டர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும் எப்போ கவுண்டர் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் உடனே கொடுக்கணும் இல்லை கவுண்டர் கம்ப்ளைண்ட் கொடுக்கலனாலும் கவுண்டரில் நீதிமன்றத்துக்கு வந்துச்சு இல்லைங்களா வழக்காடு நீதிமன்றம் அப்பவே வந்து ஒரு அஃபிடாவிட் கொடுத்து இந்த சதி கோட்பாடு எல்லாம் இருக்கு எங்களுக்கு செந்தில் பாலாஜி மேலதான் தங்க இருக்குன்னு சொல்லி நீங்க சொல்லிருக்க இல்ல குறைந்தபட்சது அதை வந்து இன்னும் கிளாரிட்டியா ப்ரூஃபோட ஒரு அட்லீஸ்ட் நீதியில மன்றத்துல எப்ப தீர்ப்பு வரும் என்னன்றது இருக்கட்டும் மக்களுக்கு ஒரு சில சந்தேகம் இருக்கு இல்லையா மக்களுக்கு டவுட் இருக்கு இல்லையா அப்போ ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி இது பாருங்க செந்தில் பாலாஜி இந்த இந்த நம்பர்ல பேசின மாதிரி சொல்றாங்க இவர் சொல்றாங்க எங்களுக்கு வந்து தரவுகள் இங்க இந்த வீடியோ பாருங்க இதுல வந்து பப்ளிக் வந்து அமைதியா இருக்கிறாங்க அவங்களுடைய கேரவன் சிசிடிவிய கூட எடுத்து காமிச்சிருக்கலாம் முன்னாடி கண்டிப்பா ஆமா அவங்க கிட்டே கேமரா அங்க இருக்கு ட்ரோன் பறக்க விட்டு இருக்காங்க அவங்க ஆட்கள் இருந்தாங்க ஒருவேளை சதி கோட்பாடு இருக்குன்னா அது சதின்றது நீங்க தெரியாமலாம் மறைக்க முடியாது நாற்பத்தோரு பேர் வந்து அப்படி சதினா அது கொலை ஒரு கொலைய ஒரு திட்டம் இல்லாம ஒரு பிளான் இல்லாம எப்படி செய்ய முடியும் அப்போ அது அதுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்கும் இல்லையா ஒரு ஒரு நரேஷன் இருக்கு அதை வந்து சொல்லணும் பேசணும் இல்லையா எதுவுமே பண்ணலையே நீங்க எதுவுமே பண்ணாம நீங்க வந்து என்ன சொல்றீங்க இதுதான் அதுதான்ன்ற மாதிரி எடுத்துட்டு போறீங்க அப்ப அது கோர்ட்ல கோர்ட்ல போயிட்டு பொசியானதெல்லாம் வந்து ஒரு முன் இது ஒரு விபத்து விபத்துக்கு எதுக்கு பொதுச் செயலாளரை பிடிக்கிறீங்கன்னு எல்லாம் வாதம் வச்சாரு போய் சதின்னு வைக்கல இல்ல இப்போ இப்போ கோர்ட்ல சிபிஐ கோர்ட்லயும் கூப்பிடுவாங்க அங்கேயும் போய் அதே வாதத்தை வைக்கலாம் அருமையான கருத்து அப்புறம் அனுப்பி விடுவாங்க வந்துட்டு கிட்ட சந்திச்சு பேசுறதுன்றது வேறங்க கோர்ட்ல எல்லாம் வந்து சதி கோட்பாடு அது இதுனா ஆதாரம் கேட்பாங்க எந்த அடிப்படையில சொல்றீங்கன்னு கேட்பாங்க ஆதாரம் எல்லாம் உங்களோட வாதம் வந்து டிஸ்மிஸ் தான் ஆகும் நீங்க ஒரு விஷயம் சொல்றீங்கன்னா அதுல கொஞ்சம் முகாந்திரம் இருக்கணும் அதுல ஒரு சில ஒரு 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 நம்பரா மாதிரி இருக்கணும் ஒரு லாஜிக் இருக்கணும் இது ரெண்டாவது மூணாவது வந்து நீங்க சொன்னீங்க ஃபர்ஸ்ட் வந்து இவர் நயனார் நாகேந்திரன் குமார் அப்புறம் செந்தில் பாலாஜி பதில் இதுல செந்தில் பாலாஜியோட பதில் வந்து யதார்த்தமான பதில் செந்தில் பாலாஜியோட இந்த விஷயத்துல நீங்க பாக்கும்போது அவர் என்ன சொல்றாரு நான் வந்து அந்த நேரத்துக்கு போனேன் அதை தவிர்த்து எதுவும் இல்லை அதுக்கப்புறம் இந்த காவல்துறைய இவர் தான் பாராட்டினாரு யாரு விஜய் அவர்கள் அப்போல்லாம் எதுவும் சொல்லல இப்படி சதி கோட்பாடு இருக்குன்னா நீங்க கரூர்ல அந்த சம்பவத்துக்கு போறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி அடக்குமுறை இருக்கு ஒடுக்குமுறை சொல்லியிருக்கணும் அங்க வந்துட்டு போலீஸ் நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சசமாவித நடந்தவொன்னே மாத்தி பேசுறதுன்றது எப்படி புரிஞ்சுக்கிறது அப்போ செந்தில் பாலாஜி பேசுறது அங்க யதார்த்தமா இருக்கு மற்றவர்கள் பேசுவதில் அரசியல் கலந்து இருக்கிறது நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு நன்றி சார் நன்றி வணக்கம்